ஒரே ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் சமீபத்தில் நடந்த விஷயம், ஒரு ரெண்டே ரெண்டு வயசு பிஞ்சு குழந்தை, அமெரிக்க போர் விமானங்கள் எல்லாம் ஈராக்கின் மீது போர் தொடுத்த போது இரண்டே வயது பிஞ்சு குழந்தை பாதி முகம் கருகி நின்னுச்சான். அந்த குழந்தை வந்து அமெரிக்காவில் இருக்கிற முன்னாள் அதிபருக்கு புஷ்ஷுக்கு கடிதம் எழுதுது அப்படின்னு கவிஞர் வைரமுத்து அவர்கள் அதை எழுதியிருப்பார். அந்த கடிதத்திலே அந்த குழந்தை சொல்லுகிறது, அன்பிற்கினிய புஷ் அங்கிள், நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? நாங்கள் நலமாக இல்லை. அரபியில் சொன்னால் எங்கள் அம்மா எங்கள் நாட்டை யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதிக்கரையில் வீசி அடித்த அலைகளில் தான் எங்கள் முதல் நாகரிகம் முளை கட்டியதாம். உங்கள் நாட்டில் நதிகளே இல்லையா புஷ் அங்கிள்? உங்கள் ஆயுதம் கூர் சோதிக்க எங்கள் பிஞ்சு மண்டை ஓடுதான் கிடைத்ததா? உங்கள் ரொட்டி சலித்த குட்டி நாய்க்கு எங்கள் குருத்தெலும்பென்றால் கொள்ளை ஆசையோ? என்னையும் சேர்த்து மொத்தமாய் இழுத்து தள்ளுகிற உங்கள் பிணக்குழியில் என் பிரிய பொம்மையை புதைத்து விட மாட்டீர்களே. ஏன் இந்த விஷவெறி? பாலைவனத்தை நாளை தோண்டினால் தண்ணீரின் நிறம் சிவப்பாக இருக்குமோ? இயேசுவா அல்லாவா? இதுவா உங்கள் கேள்வி? டாலரா தினாரா? இதுதானே உங்கள் கேள்வி. எண்ணெய் காடு எரியும் நெருப்பில் நீங்கள் மூட்டிய பூத புகையில் வாழ்வு துறந்து தேசம் மறந்து கருகி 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 போகிறோம் நாங்கள். இன்னும் என்ன, உங்கள் நாட்டு பெயரில் மட்டும் வெள்ளை மாளிகை. இந்திய புறா வாங்கி வளர்க்க ஏழு தினார்கள் எடுத்து வைத்திருந்தேன். எடுத்து அனுப்பட்டுமா புஷங்கள்? உங்கள் வீட்டு விலாசமிட்டு பெயரோ முகவரியோ தெரியாது, இருந்தாலும் நான் அனுப்புகிற ஏழு தினார் உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து சேரும் என்று சொல்லிவிட்டு அந்த குழந்தை இறந்து நேர கடவுள்கிட்ட போச்சான். உடனே கடவுள் கேட்டாராம், ஏமா உலகத்துல எத்தனையோ புறா இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு ஏமா இந்திய புறா வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னு கேட்டதுக்கு அந்த குழந்தை சொல்லிச்சான், நான் ஏன் தெரியுமா இந்திய புறா வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்? புத்தரின் கைகளில் தானியம் தின்று, வர்த்தமானரின் கைகளில் தண்ணீர் குடித்து, காந்தியின் பள்ளியில் அகிம்சை பயின்று, நேருவின் தோள்களில் நியாயம் பயின்று, வள்ளுவர் வள்ளலாரிடம் வார்த்தை பழகி அழகிருந்தும் கொத்தாத அகிம்சை புறா அது இந்திய புறா என்கிற காரணத்தினாலேதான் இந்திய புறா வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னு அந்த குழந்தை சொல்லுச்சா. ஆனால் அதை போன்ற தேசப்பற்றும் இந்திய மண்ணுக்கு இருக்கிற வீரமும் வீரர்கள் வாழ்ந்த வரலாறும் நம் இந்திய பூமியில் மட்டும்தான் இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் அரசாங்கம் மக்கள் உறவு இன்றைக்கும் சரியாக இடைவிடாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.